காது கேட்கக்கூடிய தன்மை கம்மியாக இருக்கிறவங்களை பொறுத்தளவுக்கு அவங்க படுற கஷ்டங்கள்ங்கிறது யாரும் உணர்றது கிடையாது. உதாரணமாக ஒரு டிவி முன்னாடி உட்காந்துக்கோங்க. அந்த டிவியில் மியூட்டு போட்டுட்டு உங்களால் எவ்வளோ நேரம் உட்காந்துருக்க முடியும்? ஒரு 5 நிமிஷம் உட்காருவீங்களா? ஆனால் பெரும்பாலான காது கேட்கக்கூடிய தன்மை குறைவாக இருக்கக்கூடிய பேஷண்ட்டை பொறுத்தளவுக்கு அவங்க வாழ்க்கை முழுசாக அப்படி தான் இருக்குது. 5 நிமிஷம் நம்மளால் உட்கார முடியாது. ஆனால் வாழ்நாள் முழுசாக அவங்க உலகத்தையே மியூட்டு போட்டு பார்க்குற மாதிரி தான் அவங்களுடைய வாழ்க்கை இருக்குது. ஒரு நல்லது கெட்டதில் மற்றவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சு அவங்களும் அங்கே சந்தோஷமாக இருக்க வேண்டிய இடத்துல சந்தோஷமாக இருந்து, துக்கமாக இருக்க வேண்டியதில் துக்கமாக இருந்து, மற்றவங்கக்கிட்ட தன்னுடைய மனசில் இருக்கிற விஷயங்களை சொல்லி பேச முடியுமானா இல்லை. ஒவ்வொரு செகண்டும் செத்து செத்து பொழைக்கிற மாதிரி மற்றவங்க என்ன பேசுகிறாங்க ஏது பேசுகிறாங்க அப்படிங்கிறத வாயை பார்த்து வாயை பார்த்து பேசி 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 அவங்களுடைய கவனம் அந்த சந்தோஷமான தருணத்தில் சந்தோஷமாக இருக்கிற இடத்த விட்டுட்டு ஒவ்வொரு செகண்டும் செத்து செத்து பொழைக்கிற மாதிரி அவங்க சொல்கிறது நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நான் தப்பாக பேசிடுவனோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலையும் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சமூகத்திலேருந்து விலகி விலகி பின்னாடி போய் பின்னாடி போய் அவங்களுக்குன்னு ஒரு தனிமையை ஏற்படுத்திக்கிறாங்க. இந்த தனிமையை போக்குறது அப்படிங்கிறது காது கேட்கக்கூடிய தன்மையை சரிபடுத்துவது மூலியமா அவங்க மற்றவங்களோட இயல்பான வாழ்க்கைக்கு திரும்புறதுக்கு ரொம்பவும் உதவும். இப்போ காது கேட்கக்கூடிய தன்மை கம்மியாக இருக்கு அப்படிங்கிற பொழுது நம்ம என்ன நினச்சிக்கிறோம்? எங்கள் வீட்டில் ஒருத்தருக்கு காது கேட்கல, எங்கள் அம்மாவுக்கு கேட்கல, எங்கள் அப்பாவுக்கு கேட்கல, அவங்களுக்கு வயசான காரணத்தினால காது கேட்கல அப்படின்ட்டு நம்ம அசால்ட்டாக விட்டுறோம். காது கேட்கக்கூடிய தன்மை வீட்டில் ஒருத்தருக்கு கம்மியாக இருக்குன்னா அது மொத்த குடும்பத்துக்கும் விடப்பட்ட மிகப்பெரிய சவால். நான் சொல்றதை எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க காது கேட்கக்கூடிய தன்மை கெட்டு போயிட்டு இருக்கு. அதே காரணம் வீட்டில் இருக்கிற மற்றவங்களுடைய காதை கெடுக்காதுன்னு என்ன நிச்சயம்? ஒருத்தருடைய சுயநலத்தினால இது அவங்களுக்கு வந்த பிரச்சனை இவங்களுக்கு வந்த பிரச்சனைன்ட்டு சின்ன பிரச்சனையாக இருக்கிற பொழுது தவிர்க்க வேண்டிய மிகப்பெரிய ஆபத்தை பெரிய பிரச்சனை ஆனதுக்கப்புறம் நாம் கவலைப்பட்டு பிரயோஜனம் கிடையாது. அதனால ஒருத்தருக்கு காது கேட்கக்கூடிய தன்மை குறைவாக இருக்குங்கிற பொழுதே அதுக்கு முறையான சிகிச்சை, மறுபடியும் சொல்றேன், முறையான சிகிச்சை. எதை நாம முறையான சிகிச்சைன்னு நம்ம சொல்லுவோம் அப்படின்னா சிகிச்சைனா என்னன்னு புரியணும் இல்லை. உதாரணமா ஒருத்தருக்கு கத்தியில குத்தி ரத்தம் வந்துட்டு இருக்கு. அவர் டாக்டர் கிட்ட வந்து, டாக்டர் டாக்டர் என் சட்டை கழுவி விடுங்க அப்படிங்கிறாரு. சட்டை கழுவி விட்டா உயிரை காப்பாத்திட முடியுமா? சட்டையில் இருக்க ரத்தங்கிறது வெறும் அறிகுறி. அந்த மாதிரி காது கேட்கக்கூடிய தன்மையில குறைவு ஏற்படுறது, காது இரைச்சல், தலை சுற்றல், இது எல்லாமே வெறும் அறிகுறிகள் மட்டும்தான். இந்த அறிகுறி பின்னாடியே போகிறது எப்படி இருக்குன்னா சட்டை கழுவி விட்டா உயிரை காப்பாத்திடலாங்கிற மாதிரி முட்டாள்தனமா இருக்கு. அறிகுறி சார்ந்த மருத்துவம்ங்கிறது கோல்டன் டைமை காது கேட்கக்கூடிய தன்மையை திரும்ப பெறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய நேரங்களை வீணடிக்கிறதுக்கு காரணமாக இருக்கு. முறையான சிகிச்சைங்கிறது என்ன காரணத்தினால காது கேட்கக்கூடிய தன்மை குறைஞ்சிருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு அதை நிறுத்தின பிறகு உள்ள ஏற்பட்ட பாதிப்பை சரி பண்றதுக்கான சிகிச்சை மட்டுமே முறையான சிகிச்சையே தவிர சும்மா காது மிஷின் போட்டுக்கோங்க, இது நரம்பு பிரச்சனை, ஹியரிங் எய்டு வச்சுக்கோங்க, நரம்பு பிரச்சனைன்னு மாத்திரை கொடுக்குறேன், அந்த மாத்திரையை மட்டும் சாப்பிட்டுட்டே இருங்கிறதெல்லாம் வந்து பிரச்சனைக்கான அடிப்படை காரணத்தையும் நிறுத்த போகிறதில்ல, உள்ளே ஏற்பட்ட பாதிப்பையும் சரி பண்ண போகிறதில்ல. கேள்வி கேளுங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நம்ம அறிவுகளை யூஸ் பண்ணுவோமே. ஹியரிங் எய்டு போடுறதுனால உங்கள் காது சத்தம் வரக்கூடிய சத்தத்தை அதிகமாக நீங்கள் உங்கள் காதுகளுக்கு அனுப்பிவிடலாம். சரி, ஓகே. என்ன காரணத்தினால என் காது கேட்கக்கூடிய தன்மை குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்க முடியுமா? இல்லை அது போடுறதுனால மற்றவங்களுக்கு அதே பாதிப்பு ஏற்படாதுன்னு ஏதாவது நிச்சயம் இருக்கா? அடிப்படை காரணத்தை புரிஞ்சுட்டு அதை சரி பண்ணுறது, அடிப்படை காரணத்துக்கான சிகிச்சை, உள்ள ஏற்பட்ட பாதிப்புக்கான சிகிச்சை மட்டுமே ஒரு காது கேட்கக்கூடிய தன்மை பிரச்சனை இருக்கிற ஒருத்தருக்கு சரியான பாதையாக இருக்குமே தவிர வெறும் அறிகுறி சார்ந்த மருத்துவங்கிறது நம்மளை நாமளே ஏமாத்திக்கிறதுக்கு சமமாக இருக்கும்.